ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. 09.09.2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. இரவு 8:54 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இரவு 9:07 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 9, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாகும். மலிவான நட்புகள் விலகக்கூடிய, அதாவது உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி எளிதானதல்ல, தோல்வி நிலையானதும் அல்ல என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கமான சூழல் விலகும். சத்தம் இல்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்டதையெல்லாம் நம்புவதை விட கடவுளை நம்புவது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க காட்டேரி முனுசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் விலகும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட துயரங்களை எல்லாம் தாண்டி உயரங்களை சந்திக்கக்கூடிய அல்லது ஏற்கனவே உயரத்தில் உள்ள ஒரு சில பேர் சிகரத்தை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். பிளம்பிங் தொழிலில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடிய விடிய உழைப்பதை விட முடிகிற வரைக்கும் முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க நிருதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SA. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையும். தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பண வரவுகள் அதிகரிக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கேட்ட உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையே இல்லாத முயற்சியும் முயற்சியே இல்லாத ஆசையும் பயன் தாராது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சவாரி வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றியால் கிடைக்கும் பாராட்டை விட தோல்வியால் கிடைக்கும் பாடங்கள் சிறந்தது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பாதாள வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானம் விலகி வெகுமானம் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். கணினித்துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை என்பது சில பேருக்கு பயணமாகவும் சில பேருக்கு பந்தயமாகவும் அமைந்து விடுகிறது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XQ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விடா முயற்சி அதிகரிக்கும். மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். பொதுவாகவே லேப்டாப் சம்பந்தப்பட்ட சர்வீஸ் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எப்போதுமே உச்சத்தை நினைத்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புக்கள் விலகும். உத்தியோகத்தில் உங்களுக்கான பொறுப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்த்தி பேசுகிறவங்களையும் தாழ்த்தி பேசுகிறவங்களையும் தரம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WP.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் குறையும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கச்சிதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நெசவு தொழில் சம்பந்தப்பட்ட, கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட, ஜவுளி தொழில் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சியில் தளர்ச்சி ஏற்பட்டாலும் முயற்சிப்பதில் உறுதியோடு இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க தேவி பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு யம கண்டத்தில் கூட ஏற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கான கௌரவங்களும் காசு பண சேர்க்கைகளும் மிகுதியாகும். கடன் தொல்லை குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதிப்பது யாராக இருந்தாலும் சாதிப்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க பச்சையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UR. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்வு அமையும். கடந்த கால பிரச்சனைகள் விலகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட வகையில் ஈடுபாடு உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் தென்படும். சிறப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஐயனாரப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.